அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் சாட்டர்டே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் ஃப்ரேமிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இந்த வாரம் அதை லான்ச் பண்ண போகிறேன். ஸோ ஃபார் எனக்கு எந்த ஆர்டர்ஸுமே வரல, இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காகவே என்னென்ன ஃப்ரேம்ஸ்லாம் மார்க்கெட்டில் இருக்குது, அதோட குவாலிட்டிஸ் என்ன, பிரிண்டிங் குவாலிட்டிஸ் என்ன, எவ்வளோ மார்ஜின் இருக்கும், என்னென்ன குவாலிட்டிக்கு என்னென்ன மார்ஜின் வைக்கலாம், இது எல்லா ஆஸ்பெக்ட்ஸுமே நான் பார்த்து தெரிஞ்சு கற்றுக்கிட்டேன். இப்போ லான்ச் பண்ணுற டைம். இது எல்லாமே நான் டிசைன் பண்ண டெம்ப்ளேட்ஸ். இந்த அசட்ஸ் எல்லாமே கேன்வாலேருந்து எடுத்தது. இது எல்லாமே marriage assets, marriage decorative assets. So அதை பேஸ் பண்ணி நான் ஒரு 6 டிசைன் சாம்பிளுக்காக பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை ஆர்டர் பண்ண விரும்புனீங்கன்னா இதை என்னால் A4 சைஸ்லேயும் A3 சைஸ்லேயும் ஃப்ரேமிங் வச்சு பண்ண முடியும். So plus Instagram motion reels, plus YouTube shorts, then WhatsApp ஸ்டேட்டஸ்க்கு motion பிக்சரோட பண்ணி கொடுக்க முடியும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களால் ஒரு டிசைன் பண்ண முடியும், எனக்கு ஃப்ரேம் மட்டும் தான் வேணும்னா நீங்கள் அந்த அசட்ஸை எனக்கு மூவ் பண்ணுறதோ இல்லை ப்ராப்பரான பிரிண்ட் குவாலிட்டி எனக்கு மூவ் பண்ணி தந்தால் நான் என்னால் ஃப்ரேம் மட்டும் பண்ணி கொடுக்க முடியும். பண்டலாக வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது, WhatsApp பண்ணுங்கள், இல்லைனா இமெயில் பண்ணுங்கள். Thank you so much. Bye.